அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Guide Tamil YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாதத்தினுடைய மிக முக்கியமான சில கரண்ட் அஃபேர்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜனவரி சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த காணொலி நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஜனவரி சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸை போட்டுருவேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஜனவரியினுடைய முதல் கரண்ட் அஃபேர்ஸுக்கு போயிடுவோம். முதல் கேள்வி, இந்தியா இலங்கை மாலத்தீவு இடையிலான முத்தரப்பு கடலோர காவல்படை பயிற்சி அதன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு எக்ஸசைஸ் தோஸ்தி செவன்டீன் அப்படின்றது பதில். அதாவது எக்ஸசைஸ் அப்படின்றது பயிற்சி அப்படின்றது நமக்கு தெரியும். தோஸ்தி அப்படின்றது ஹிந்தியில என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லுவாங்க. தோஸ்த் அப்படின்றது ஹிந்தியில ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தோஸ்தி அப்படின்றது ஃப்ரெண்ட்ஷிப். செவன்டீன் பதினேழு அப்படின்றது என்னன்னா எடிஷன், அதாவது பதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பதினேழாவது பதிப்பு. எக்ஸசைஸ் தோஸ்தி செவன்டீன் அப்படின்றது பதினேழாவது பதிப்பு. அதாவது இந்தியா, மாலத்தீவு மற்றும் ஸ்ரீலங்கா இது மூன்றுமே வந்து அண்டை நாடுகள். அது மட்டும் இல்லாமல் இதுங்களுடைய இதுங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பறைசாற்றக்கூடிய விதமாக தான் இந்த எக்ஸசைஸ் தோஸ்தி செவன்டீன் அப்படின்றத வந்து குறிக்கிறாங்க. அடுத்து கிளைமேட் எஜுகேஷன் பேஸ் பண்ணி, அதாவது இந்த காலநிலை பருவநிலை மாற்றம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கூல் ஸ்கூல் ப்ரோக்ராம், அதாவது குளிர்ந்த பள்ளிகளுக்கான ப்ரோக்ராம் வந்து தொடங்கியிருக்காங்க. இதை யார் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சரான திரு தங்கம் தென்னரசு அவர்களும் வந்து சேர்ந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ தங்கம் தென்னரசு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச், அதாவது பருவநிலை காலநிலை மாற்றம் சம்பந்தப்பட்ட அந்த துறையினுடைய அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார். அதனால தான் இந்த ஒரு ப்ரோக்ராமை பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ் சம்பந்தப்பட்ட துறையை நிர்வகிக்கக்கூடிய இப்போ எக்ஸிஸ்டிங் நிதியமைச்சர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு ஆன திரு தங்கம் தென்னரசு அவர்களும் சேர்ந்து வந்து இந்த ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து உலகில் வலிமையான பாஸ்போர்ட் தரவரிசையில் இந்தியாவினுடைய இடம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவினுடைய இடம் வந்து எண்பதாவது. அதாவது powerful passports of the world, அதில் இந்தியாவினுடைய இடம் வந்து எண்பதாவது. உலகத்திலேயே எந்த நாட்டுக்கு ஜனத்தொகை அதிகம்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியா. ஆனால் இந்தியாவினுடைய பாஸ்போர்ட்டுடைய ரேங்க் பவர் என்னன்னா எயிட்டியத். அப்போ முதல் இடத்தை வகிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறிய நாடான டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கப்பூர். சிங்கப்பூர் தான் முதலிடத்தை வகிக்கிறது. சிங்கப்பூர்ல இருந்து சுமார் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளுக்கு எந்த விதமான கண்டிஷன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல் ஃப்ரீயாக வீசா ஆன் அரைவல் அப்படின்னு சொல்லக்கூடிய, நீங்கள் போன உடனே விசா வாங்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரீ விசா, அதாவது நீங்கள் அப்படியே டைரெக்டாக பாஸ்போர்ட் மட்டும் வச்சுருந்தா போதும். அந்த மாதிரியான நூற்றி தொண்ணூற்றி இரண்டு நாடுகளுக்கு ஆக்சஸ் ஃபெசிலிட்டி வந்து சிங்கப்பூருக்கு இருக்குது. அப்போ இரண்டாவது பவர்ஃபுல் பாஸ்போர்ட் என்ன அப்படி அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் வந்து தென் கொரியா, சவுத் கொரியா மற்றும் ஜப்பான். இதுல இருந்து நூற்றி எண்பத்தி எட்டு நாடுகளுக்கு இந்த சலுகைகளானது நமக்கு வந்து கிடைக்கும்.
மூன்றாவது பவர்ஃபுல் பாஸ்போர்ட் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க். அப்போ இப்போ சமீபமாக வந்து இந்த கிரீன்லாந்து சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அந்த டென்மார்க், லக்சம்பர்க், ஸ்வீடன் இந்த மாதிரியான நாடுகள் வந்து மூன்றாவது பவர்ஃபுல் பாஸ்போர்ட்டை வச்சிருக்கு. இதுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து நாடுகளுக்கு ஃப்ரீ ஆக்சஸ் போகக்கூடிய அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. நான்காவது கேள்வி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேலோ இந்தியா போட்டி நடைபெறும் இடம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு லடாக் மற்றும் ஜம்மு. இந்த கேலோ இந்தியா அப்படின்ற அந்த விளையாட்டு போட்டியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கானது. தனியாக பிரிக்கப்பட்ட, அதாவது ஜம்மு காஷ்மீரை தனியாக பிரிச்சாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வந்து லடாக் அப்படின்ற யூனியன் டெரிட்டரியாக பிரிச்சாங்க. இந்த லடாக் மற்றும் ஜம்மு இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து நடக்குது. போர்ட் ஆஃப் பீஸ், இந்த போர்ட் ஆஃப் பீஸ் யாரினுடைய தலைமையில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்றது பதில். அதாவது அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்ற அந்த ஒரு கமிட்டியை வந்து நிர்வகிச்சு இதுக்குள்ள வந்து இந்த காசா, இஸ்ரேலு, காசா, அதாவது இந்த பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஷயங்கள், உலக அமைதி, இந்த ப இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்பை வந்து நான் தொடங்கியிருக்கேன், இது என்னுடைய தலைமையில் வந்து செயல்படும், அமெரிக்கா வந்து இதனுடைய மிக முக்கியமான உறுப்பு நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த போர்ட் ஆஃப் பீஸில் இணையணும் அப்படின்னா ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது நிரந்தர இடம், அதாவது பர்மனண்ட்டாக ஒரு நாடு இதில் இணையணும்னா சுமார் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த அமைப்புக்கு நன்கொடையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது போர்ட் ஆஃப் பீஸ் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி வந்தால் கேட்டு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆண்டு ஆறு நிதி ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறு புள்ளி ஆறு சதவீதங்கள். அதாவது இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், அதாவது உலகளாவிய அந்த பணம் மற்றும் பண மதிப்பீடு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு இயக்கம் கணக்கிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆறு புள்ளி ஆறு சதவீதம் two thousand twenty five twenty six. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுப்பான நாடுகள் பட்டியலில் இந்தியாவினுடைய இடம் என்ன அப்படின்னு கேட்டான்னா இந்தியாவினுடைய இடம் வந்து பதினாறாவது இடம். அதாவது கண்ட்ரீஸ் வித் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்பு, எந்த நாடுகளுக்கு அதிகம் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதுல இந்தியாவினுடைய இடம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினாறாவது இடத்தை இந்தியா வகிக்கிறது. அப்போ முதலிடம் எந்த, இதுல முதல் பொறுப்பான நாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு சிங்கப்பூர் அப்படின்றது பதில். இரண்டாவது பொறுப்பான நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா அதற்கு சுவிட்சர்லாந்து அப்படின்றது பதில். இதெல்லாம் வந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடியது. மூன்றாவது பொறுப்பான நாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு டென்மார்க் அப்படின்றது பதில். இது மூன்றுமே வந்து யூரோப்புன்னு சொல்லக்கூடிய ஐரோப்பா அப்படின்ற அந்த கண்டத்துல தான் வந்து இருக்கு. இது மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகளுக்கு இந்த சர்வே ஆனது எடுத்திருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபோர் கண்ட்ரீஸுக்கு இந்த சர்வே ஆனது எடுத்திருக்காங்க. இதுல இந்தியாவினுடைய இடம் என்ன அப்படின்னா பதினாறாவது இடத்துல இருக்கு. பொறுப்பான நாடுகளினுடைய தரவரிசையில் இந்தியாவினுடைய இடம் வந்து பதினாறு.
அடுத்து நாசாவிலிருந்து ஓய்வு பெறும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு சுனிதா வில்லியம்ஸ் அப்படின்றது பதில். அதாவது சில மாசங்கள் வந்து விண்ணில் வந்து நாசா சார்பாக போன அந்த ஒரு சேட்டலைட் மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க வந்து எவ்வளவு நாள் வந்து அவங்களோட வந்து பிழைப்பாங்களா மாட்டாங்களா, பத்திரமா வருவாங்களா மாட்டாங்களா, அந்த மாதிரியான கஷ்டத்தை சம் வந்து ஃபேஸ் பண்ணி நல்லபடியாக வந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் தான் வீராங்கனையான சிறு சு சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். அவங்க நாசாவினுடைய அந்த ஒரு விஞ்ஞானி அப்படின்ற அந்த ஒரு பொறுப்புல இருந்து வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய பொறுப்பை வந்து ரிசைன் பண்றாங்க, அதாவது ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இட்டர்னல் குழுமத்தின் புதிய சிஇஓ நியமனம் வந்து நடந்திருக்கு. இட்டர்னல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ பிளிங்கிட், ஜொமேட்டோ இதெல்லாம் வந்து இட்டர்னல் அப்படின்ற அந்த ஒரு நிறுவனத்தை கீழே தான் வருது. இந்த ஒரு நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ், அதுக்கப்புறம் கிராசரிஸ், அதாவது இந்த மளிகை சாமான், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் டெலிவரி பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸில் வந்து இருக்காங்க. இந்த ஒரு நிறுவனம் குறிப்பாக சொல்ல போனால் பங்குச்சந்தையில் வந்து முக்கியமான இடத்தை வந்து வகிக்குது. இந்த நிறுவனத்திற்கு புதிதாக ஒரு சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருடைய நியமனம் நடந்திருக்கு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்பிந்தர் தின்ஸ்தா. அவருடைய பேர் வந்து அல்பிந்தர் தின்ஸ்தா அப்படின்றது. இது ஒரு முக்கியமான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகில் பாதுகாப்பான நகரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு அபுதாபி அப்படின்றது பதில். இந்த அபுதாபி அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு எமீரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யூஏஇ, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இந்த துபாய் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். துபாய் அப்படின்றது ஒரு அமீரகம், ஒரு எமிரேட் தான். இப்போ எப்படி வந்து இந்தியாவில் வந்து தமிழ்நாடு ஒரு மாநிலமோ அதே மாதிரி யூஏஇல துபாய் அப்படின்றது ஒரு மாநிலம் மாதிரி. இப்போ அந்த மொத்த நாடு தான் வந்து யூஏஇ. அந்த நாட்டில் அந்த யூஏஇயோடைய ஹெட் கேபிட்டல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுதாபி தான். ஐக்கிய அரபிய அமீரகத்தினுடைய தலைநகர் வந்து அபுதாபி. அந்த அபுதாபி தான் யூஏஇலே மிகப்பெரிய நாடு. லேண்ட் லேண்ட் ஏரியாவில் ரொம்ப ரொம்ப பெரிய நாடு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள், அந்த க்ரூட் ஆயில் சொல்லக்கூடிய இயற்கை வளங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த லேண்ட் லேண்ட் ஏரியாவில் ரொம்ப ரொம்ப பெரிய நாடு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள், அந்த க்ரூட் ஆயில் சொல்லக்கூடிய இயற்கை வளங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த அபுதாபி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள்லேயே பாதுகாப்பான நகரம் அப்படின்ற பேரை வந்து பிடிச்சிருக்கு. இன்னைக்கு ஜனவரி சம்பந்தப்பட்ட சில முக்கியமான பத்து கரண்ட் அஃபேர்ஸை பார்த்தோம். இந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸோ இல்லை டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வீடியோஸ், லாங் வீடியோஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு வீடியோஸோ இல்லை கரண்ட் அஃபேர்ஸோ நான் போட்டேன்னா அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு அப்போ தான் வந்து வரும். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.